ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாலு பாராளுமன்றத்திலே அங்கம் வகிப்பதற்கு எனது மக்கள், நுவரெலிய மக்கள், எனக்கு வாக்களித்த மக்களுக்கு இந்த நேரத்திலே எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் இன்றைக்கு இந்த அரசாங்கத்தினுடைய புதிய ஒரு கலாச்சாரத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். விசேஷமாக இனவாதம் இல்லாத ஒரு நாடு இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் கொண்டு வந்திருக்கின்றீர்கள். அது எல்லாருக்கும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். இந்த விஷயத்திலே நாங்கள் தெரிந்து கொண்ட ஒரு விஷயம்தான், நுவரெலிய மாவட்டத்தில் இருக்கின்ற சிங்கள மக்கள், தமிழ் மக்கள் சிங்கள மக்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள், சிங்கள உறுப்பினர்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அதே போல மாத்தறை, ரத்னபுர, பதுளை போன்ற இடங்களிலே மக்களுக்கு சிங்கள மக்கள் தமிழ் மக்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அதே போல ஏனைய பிரதேசங்களிலே இருக்கின்ற தமிழ் மக்கள் சிங்கள மக்களுக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். இதிலே ஒரு இன இனத்துவேசம் இல்லாமல் இருந்திருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இதை தொடர்ந்து கொண்டு சென்றால் இந்த நாட்டினுடைய இனப்பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு நல்ல சகுனம் உண்டாகும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. அதே நேரத்தில் கௌரவ டில்வின் சில்வா அவர்கள் அண்மையிலே சொல்லியிருந்தார், பதிமூணாவது திருத்த சட்டத்தை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும் என்று. அதை நான் இன்று முழு முழுமையாக நான் வாசித்து பார்த்தேன். அதிலே சில விஷயங்கள் நன்றதாக சொல்லப்படுகிறது. அதாவது புதிய அரசியலமைப்பு யாப்பு கொண்டு வரும் பொழுது அந்த பதிமூணாவது திருத்த சட்டம் உள்வாங்கப்பட்டு அதன் மூலமாக வட வட வடக்கிலே இருக்கின்ற வடகிழக்கு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வழியை தாங்கள் பெற்றுக் கொடுப்பதாக சொல்லியிருக்கின்றார். அதுவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அதே நேரத்திலே நாங்கள் இன்னொரு விஷயத்தையும் அவருக்கு சொல்லி வைக்க விரும்புகின்றோம். புதிய அரசியலமைப்பு வரும் பொழுது மலையக மக்களுடைய பிரச்சனையும் அங்கு தீர்க்கப்படக்கூடிய ஒரு உள்வாங்கலை நீங்கள் செய்ய வேண்டும். அதன் மூலமாக இலங்கையிலே இருக்கின்ற இந்த சிங்கள, தமிழ், முஸ்லீம் மக்களுக்கிடையிலே இருக்கின்ற எந்த குரோதங்களும் இல்லாமல் எல்லா மக்களும் சமமாக வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்குவதற்கு இந்த என்பிபி அரசாங்கம் உருவாக்க இருந்தால் நிச்சயமாக அதை நாங்கள் பாராட்டுவோம், உங்களுக்கு நாங்கள் ஆதரவளிப்போம் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அதில் எந்த விதமான மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இந்தியா இந்தியா கொண்டு வந்த இந்த பதிமூணாவது திருத்த சட்டத்தை மாற்றி இந்தியாவுக்கு எதிராக செய்கின்ற விஷயங்களையும் நீங்கள் சற்று சிந்தித்து செயற்பட வேண்டும். ஏனென்றால் பூகோள ரீதியிலே நாங்கள் அண்மையாக இருக்கின்ற இந்தியாவை பகைத்து கொண்டோ அல்லது சைனாவுக்கு நாங்கள் செறிந்து கொண்டோ எங்களுடைய விஷயங்களை சாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பது என்பதையும் நாங்கள் மறந்துவிட முடியாது. ஆகவே ஒரு காலத்திலே சுதந்திரத்துக்கு பின்பு இந்த அதாவது ஜப்பான், மலேசியா, ஸ்ரீலங்கா தான் மூணாவது நாடாக இருந்தது. இன்று எங்களுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்ததன் காரணமாகத்தான் இந்த ஒவ்வொரு அரசாங்கம் வந்த ஒவ்வொரு அரசாங்கம் வீட்டுக்கு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. கோட்டாபாய வீட்டுக்கு போனதுனால தான் உங்களுக்கு இந்த சந்தர்ப்பம் வந்திருக்குது. ஆகவே அந்த சந்தர்ப்பத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
அவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இச்சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஜனாதிபதி அவர்கள் ஆற்றிய உரை சம்பந்தமாக என்னை மூன்று விடயங்கள் கவர்ந்தன. ஒன்று, விவசாயிகளுடைய பிரச்சனை சம்பந்தமாக அவர் நன்கு உணர்ந்திருக்கிறார் என்பதை நான் அறிந்து கொண்டேன். ஏனென்றால் எங்களுடைய விவசாய பெருமக்கள் தங்களுடைய உடைமைகளை அடமானம் வைத்துத்தான் விவசாயத்தை மேற்கொள்வார்கள். எல்லாரும் வறுமை கோட்டுக்கு கீழே தான் இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த வகையிலே ஜனாதிபதி அவர்கள் தனது உரையிலே விவசாயிகள் சம்பந்தமாக ஒரு சரியான கணப்பீட்டை கொண்டிருக்கிறார் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆனால் அந்த உரையிலே அவர் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை நான் இங்கு சொல்லிக்கொள்ள வேண்டும். இந்த விவசாயிகளுக்கு அவர் கொண்டிருக்கின்ற அக்கறை, இந்த வன்னி மாவட்டத்திலே கூடுதலான இயற்கை அனர்த்தம் பாதிப்புக்குள்ளான விவசாயிகள் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய உடைமைகளை அடமானம் வைத்து, தங்களுடைய நகைகளை அடமானம் வைத்து இந்த விவசாயத்தை மேற்கொள்கின்ற போது இயற்கை அனர்த்தத்தினூடாக அழிவை சந்தித்திருக்கிறார். ஆகவே இந்த அரசாங்கத்திடம், ஜனாதிபதியிடம் நான் கேட்பது என்னவென்றால், எங்களை இந்த அந்த விவசாயிகள் அழிந்த அத்தனை விவசாயிகளுக்கும் மீண்டும் அவர்கள் விவசாயத்தை மேற்கொள்வதற்கான வசதி வாய்ப்பை செய்து கொடுக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, கூடுதலாக வன்னி மாவட்டத்திலே இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் மன்னார் மாவட்டத்திலே கூட இருக்கிறார்கள். இதில் நான் நன்றி சொல்ல வேண்டும். கடந்த அரசுகள் இருந்தாலும் கூட இந்த அமைச்சர் அமைச்சர்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய வன்னி மாவட்டத்திற்கு வந்து அந்த இயற்கை அனர்த்தத்தை பார்த்து பார்வையிட்ட அந்த பெருமையும் உங்களை சார்ந்திருக்கிறது. ஆகவே பார்வையிடுவது மட்டுமல்ல, அவர்களுடைய எங்களுடைய மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை அவர்களை மீண்டும் தங்களுடைய இயற் அந்த பொது வாழ்க்கைக்கு அவர்கள் மீண்டெழுகின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அதைவிட இரண்டாவது விடயம், எங்களுடைய கடத்தொழிலாளர்கள் அவர்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தால் கடலுக்கு செல்லவில்லை. பிரதி சபாநாயகர் அவர்களே, அவர்களுக்கு நிவாரணம் என்பது குறிப்பாக விவசாய அமைச்சர் இது இதில் கடத்தொழிலாளர் அமைச்சர் இருந்தார். அவரிடம் நான் கோரிக்கை, அவர் எல்லா இடமும் சென்றிருக்கிறார். ஆனால் அவரிடம் கோரிக்கை கோரிக்கை விடுவது என்னென்றால், எங்களுக்கு கடலுக்கு செல்லாத இந்த கடத்தொழிலாளர்களையும் இந்த அரசாங்கம்.
Honorable Minister, you Have one more minute.
இந்த அரசாங்கம் கவனத்திலே எடுக்க வேண்டும். அதைவிட நிவாரணம் என்பது அரசாங்க உத்தியோகத்தர்களை புறந்தள்ளி இருக்கக்கூடாது என்பது என்னுடைய கருத்து. ஆகவே இந்த இயற்கை அனர்த்தம் அரசாங்க உத்தியோகத்தர்களையும் பாதித்திருக்கிறது, எங்களுடைய ஊடகவியலாளரையும் பார்த்து பாதித்திருக்கிறது. ஆகவே ஜனாதிபதியுடைய உரையிலே ஏழை மக்களுடைய அந்த அவர்களுடைய எழுச்சியான வாழ்க்கையை திறம்பட செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவருடைய அந்த பேச்சு கருத்திலே இருந்திருக்கிறது. ஆகவே புதிய அரசாங்கம் மக்களுடைய ஏழை மக்களுடைய வாக்குகளால் ஏழை மக்களை நன்கு உணர்ந்த அரசாங்கம் எங்களுடைய வடக்கு கிழக்கிலே போரால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய வடக்கு கிழக்கிலே எங்களுடைய மக்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இனப்பிரச்சனை சார்ந்த விடயங்களிலே நீங்களும் ஒரு போராட்ட இயக்கமாக இருந்து மாறி வந்த அந்த சந்தர்ப்பம் இப்பொழுது நாங்கள் நினைவு கூறுகின்றோம். ஆகவே அந்த போராட்ட இயக்கம் என்ன ஒரு இனத்திற்கு எதிராக, ஒரு அரசுக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற, ஒரு இனத்துக்கு எதிராக இழைக்கப்படுகின்ற வகையிலே தான் போராட்டங்கள் முளைப்பது சகஜம். ஆகவே இந்த விடயத்தில் உங்களுடைய கவனத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இனப்பிரச்சனையாக இருக்கலாம், எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கலாம். இப்பொழுது இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய மக்களை மீட்டெழுகின்ற ஒரு செயல்பாடாக இருக்கலாம். புதிய அரசாங்கம் அதிலே கவனம் செலுத்த வேண்டும்.
ஒன்பது வேட்பாளர்கள் களமிறங்கியிருந்தார்கள். அவர்களுக்கும் சந்தர்ப்பத்திலே நன்றிகளை தெரிவிப்பதோடு எல்லாம் வல்ல இறைவனுக்கும் சந்தர்ப்பத்திலே எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த அனர்த்தம் ஏற்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் குறிப்பாக இருபத்தி ஆறாம் தேதி மாவடிப்பள்ளி பிரதேசத்திலே ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது நிந்தவூரின் காசிபுல் உலூம் அரபிக் கல்லூரியிலே இருந்து அவசர விடுகையின் போது சம்மாந்துறையை நோக்கி சென்ற ஆறு மாணவர்கள் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த பிராந்தியத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் காரணமாக எட்டு சகோதரர்கள் அந்த இடத்திலே உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த ஆறு சகோதரர்களும் அரபு கல்லூரியிலே இருந்து அல் குர்ஆனை மனனம் செய்தவர்கள். அந்த குர்ஆனை கற்று இந்த சமூகம் சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்காக அந்த பெற்றோர்களினால் அந்த பாடசாலையில் இணைக்கப்பட்டிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே எங்களுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான விசேட பயிற்சி அமர்வு நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இருபத்தி ஆறாம் தேதி நான்கு மணி அளவிலே அந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக எங்களுக்கு அறிக்கைகள் கிடைத்திருந்த போதிலும் உடனடியாக கடற்படையினரை தொடர்பு கொண்டு அந்த இடத்துக்கு சென்று அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு நாங்கள் பணித்திருந்த போதும் இரவு ஏழு மணிக்கு பிறகுதான் அந்த பிரதேசத்திலே கடற்படை அதிகாரிகள் சென்றிருக்கின்றார்கள். அந்த இடத்திலே பாதுகாப்புக்காக போலீஸ் பாதுகாப்பு படையினர் அங்கு இருந்திருக்கின்றார்கள். இன்னும் பல அதிகாரிகளும் அந்த இடத்திலே காணப்பட்டிருக்கின்றார்கள். அரபு கல்லூரியிலே இருந்து அந்த மாணவர்களை மிக பாதுகாப்பான முறையிலே கல்லூரியினுடைய அதிபர்கள், கல்லூரியினுடைய ஆசிரியர்கள் எல்லோரும் அழைத்து வந்து பஸ்ஸிலே கொண்டு வந்து அந்த இடத்திலே இருந்து சம்மாந்துறைக்கு அனுப்புவதற்காக குறித்த உளவு இயந்திரத்தில் அவர்களை அந்த டெய்லர் மூலம் ஏற்றி அனுப்புகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் பாதுகாப்பு தரப்பினர் அந்த இடத்திலே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நேரம்தான் அது கவிழ்ந்து அந்த மாணவர்கள் நீரிலே மூழ்கி இருக்கின்றார்கள். அந்த இடத்திலே இருந்த ஒட்டுமொத்த மக்களும் இவர்களை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூக்குரலிட்ட போதிலும் இவர்கள் எல்லோரும் வாய்மூடிய அமைதியாக அந்த இடத்திலே பார்வையாளராக இருந்திருக்கின்றார்கள். நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், மூன்று நான்கு தினங்களுக்கு முன்பு நாட்டிலே இவ்வாறான ஒரு இடர் ஏற்பட போகின்றது என்று வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருந்த போதிலும் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற பிரதேச செயலாளர் அல்லது அதுக்கு உரித்தான பாதுகாப்பு தரப்பினர், அரச அதிபர் போன்றவர்கள் அந்த பிரதேசத்தில் எடுத்த நடவடிக்கை என்ன என்பதை இந்த இடத்திலே நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். இவர்களை தண்டிக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் எங்களிடத்திலே இல்லை. இது தொடர்ச்சியாக குறிப்பாக மாத்தறை காரைதீவு என்ற வீதி அபிவிருத்தி திட்டத்தின் மூலம் இந்த வீதி புனரமைக்கப்பட்டிருந்தது. புனரமைக்கப்பட்டிருந்த போதிலும் காரைதீவை அண்மித்த அந்த பிரதேசத்தில் இருந்த இந்த பாலம் இதுவரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் இல்லாமல் காணப்படுகின்றது. குறிப்பாக இந்த பிரதேசத்திலே, கரையோர பிரதேசத்தில் இருக்கின்ற இரண்டு இடங்களிலே இந்த மக்களுக்கான பாதுகாப்பு பாலம் அமைக்கப்பட வேண்டிய கட்டாய தேவை இருக்கின்ற ஒன்று மாவடிப்பள்ளியை இருக்கின்ற இந்த காரைதீவு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினுடைய இந்த பாலம், அதற்கு அடுத்தாப்போல் இருக்கின்ற கிட்டங்கி பாலம், இது இரண்டும் மிக நீண்ட வரலாற்றை கொண்ட பாலங்களாக காணப்படுகின்றது. குறிப்பாக எட்டு உயிர்களை இந்த இந்த இடரிலே காவு கொண்டிருந்த போதிலும் இந்த கிட்டங்கி பிரதேசத்தில் இருக்கின்ற இந்த பாலத்தின் அல்லது அந்த நீரோட்ட தடையின் மூலமாக பல உயிர்கள் அந்த பிராந்தியத்திலே காவு கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த இரண்டு பாலங்களையும் எதிர்வருகின்ற காலங்களிலே அரசு கவனத்தில் எடுக்க வேண்டும். இதை இந்த போக்குவரத்திற்காக அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள் மாத்திரமல்ல, ஏனைய இடங்களுக்கு செல்கின்ற இந்த நாட்டினுடைய அத்தனை மக்களும் இதனை பாவிக்கின்ற ஒரு இடமாக.
මිනිස්සු මෙවර අපට ලබා දුන් ඒ සුවිශේෂී ජයග්‍රහණය වෙනුවෙන් මම පළමු කොටම ස්තුතිවන්ත වෙනවා. ඒ වගේම ගම්පහ දිස්ත්‍රික්කය විශේෂයෙන් අපේ මේ මැතිවරණ ඉතිහාසය තුළ වැඩිම ඡන්ද සංඛ්‍යාවකින් අපට ජයග්‍රහණය ලබා දීලා මා ඇතුළු තවත් පාර්ලිමේන්තු මන්ත්‍රීවරුන් දාසයක් ජයග්‍රහණය කිරීම සඳහා අපට විශාල ශක්තියක් වුණා. විශේෂයෙන් මගේ ජයග්‍රහණය තුළ සුවිශේෂත්වයක් තිබෙනවා. ගම්පහ දිස්ත්‍රික්කය තුළින් නිදහසින් පසු කිසිම මුස්ලිම් පිරිමි මන්ත්‍රීවරයෙක් පාර්ලිමේන්තුවට මීට පෙර පත් වෙලා නැහැ. ජාතිකයි කියන දේශපාලන පක්ෂවලින් පවා ඉතිහාසයේ පුරාවටම කවරදාක්වත් එවැනි පත්වීමකට ඉඩ ලැබුණ නැහැ. හැබැයි මගේ ආදරණීය ගම්පහ ජනතාව සිංහල දෙමළ මුස්ලිම් කියන භේදයකින් තොරව, බෞද්ධ හින්දු ඉස්ලාම් කතෝලික කියන භේදයකින් තොරව සියලු දෙනාම අපට මට ශක්තියක් වෙමින් මගේ ජයග්‍රහණයට ඔවුන් විශාල සහයෝගයක් ලබා දුන්නා. ඒ ජයග්‍රහණය තුළ මම දැක්කේ මේ සභාව තුළ මතු කරපු සමහරු කාරණා තමයි අපි හැම විටම බෙදිලා වෙන් වෙලා.
இனவாதம் ஒரே இடத்தில் இருக்காது. அது பற்றி வரலாற்றை எமது நாட்டிலும் அரசியலிலும் சமூகத்திலும் பார்த்திருக்கின்றோம். பிரதேசம் கலாசார அடிப்படையில் மாற்றங்கள் இருந்தாலும், வெவ்வேறு மொழிகளை பேசினாலும், வெவ்வேறு மதங்களை பின்பற்றினாலும் இந்த தேர்தலில் ஒரே நோக்கத்திற்காக மக்கள் ஒன்றிணைந்ததை நாம் காண்கின்றோம். எமது நாட்டு மக்களின் நீண்டகால கனவாக காணப்பட்ட
கௌரவ உறுப்பினர்களே, இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கின்றன.
தேசிய ஒற்றுமையை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பும் உருவாகியுள்ளது. அரசியல் ரீதியாக எமக்கு பல நிலைப்பாடுகள் இருக்கலாம். ஆனால் இனி இந்த நாட்டில் இனவாத அரசியலுக்கு ஒருபோதும் இடமில்லை. எந்த விதத்திலும் மதவாத செயல்பாடுகள் எழுச்சி பெறுவதற்கு ஒருபோதும் இடமளியோம். நாம் ஒரு நாம் போதுமென்ற அளவில் இனவாதத்தினால் பாதிப்பை கண்டிருக்கின்றோம். ஆறுகள் நிறைந்த கண்ணீரையும் கண்டிருக்கின்றோம். இன்று நாட்டில் ஒவ்வொருவர் இடையிலும் குரோதமும் சந்தேகமும் அதிகளவில் வலுப்பெற்றுள்ளது. எமது இந்த பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாம் எமது எதிர்கால சந்ததிகளுக்கு அவ்வாறான நாட்டை கையளிக்க கூடாது என்ற பொறுப்புடன் செயற்பட வேண்டும். இனி நாம் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக இனவாத மதவாத போராட்டங்களை முன்னெடுக்க இடமளியோம் என்று உறுதியளிக்கிறேன் என்று குறிப்பிட்டிருந்தார். கௌரவ சபை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இந்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பும் விருப்பமும் அதுதான். இலங்கை மக்களின் மக்கள் வாழும் நாடு, இதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஆனால் இன மத மொழி பிரதேச பேதங்களுக்கு அப்பால் ஒன்றுபட்டு வாழவே அனைத்து மக்களும் விரும்புகின்றனர்.
அதைவே தேசிய மக்கள் சக்தி பெற்றுள்ள அமோக வெற்றியின் வெளிப்பாடாகும். இன, மத, மொழி, பிரதேச பேதங்களுக்கு அப்பால் ஒற்றுமையாகவும் ஒன்றாகவும் வாழ தவறியதன் விளைவாகவே இந்நாடு தொடர்ந்தும் பின்னடைவதற்கு உள்ளாக நாடாக உள்ளது. இந்நாடு சுதந்திரமடையும் போது பொருளாதார ரீதியில் ஜப்பானுக்கு அடுத்து இடத்தில் இருந்தது. ஆனால் கடந்த எழுபத்தாறு வருடகால பகுதியில் இலங்கையை விடவும் கீழ்மட்டங்களில் காணப்பட்ட பல நாடுகளின் இலங்கையை விடவும் பல மடங்கு முன்னேற்றம் அடைந்து விட்டது. ஆனால் நாம் இன்னும் பின்னடைவுக்கு உள்ள நாடாக இருக்கின்றோம். எமது நாடு முன்னடைவதற்கான எல்லா வளமும் நமது நாட்டில் இருக்கின்றன. அந்த வளங்கள் எல்லாம் சூறாடப்பட்டு இருக்கின்றபடியினால் எமது நாடும் இன்னும் பின்னடைவுக்கு காரணமாக இருக்கின்றது. அதே நேரம் சுதந்திரத்திற்கு பின்னால் ஆட்சியாளர்களும் இந்நாட்டு மக்களை இன, மத, மொழி ரீதியில் பிரித்து வைத்து அரசியல் செய்தனர். இந்நாட்டில் முதலாம் பிரதமரான
கௌரவ உறுப்பினர் அவர்களே, உங்களுடைய காலம் முடிவடைந்து விட்டது.
ஆகவே இந்த எமது நாடும் மக்களும் எமது ஜனாதிபதி தலைமையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வேலை திட்டங்களை ஊடாக மறுமலர்ச்சி காணும் வெகு விளை மறுமலர்ச்சி காணும் யுகம் வெகு விகையில் இல்லை என உறுதி கூறலாம். ஆகவே மக்கள்.